ரொம்ப டயர்டா இருக்கு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
சட்னி அரைச்சா மசாலா அரைக்க முடியல, மசாலா அரைச்சா மஞ்சள் அரைக்க முடியல. ஒவ்வொன்னுக்கும் தனி மிக்சரா வாங்க முடியும். வேண்டாம், அல்ட்ரா சாய்ஸ் ப்ரோ இருக்கே. இந்தியாவின் அதிவேக 1000 வாட்ஸ் மிக்சர் கிரைண்டர் வினாடிகளில் கல்லையும் கரைக்கும். ஒரு சாய்ஸ் ப்ரோ போதும். இனி எதையும் அரைக்கலாம், அதை ஃபாஸ்டா அரைக்கலாம்.
அதிமுக செயற்குழு பொதுக்குழு கூட்டத்திற்கு அவைத் தலைவர் தமிழ்மகன் உசேன் தலைமை வகிப்பார் என அறிவிக்கப்பட்டிருந்தது. அவருக்கு உடல்நிலை சரியில்லாத நிலையிலும் பொதுக்குழுவில் பங்கேற்க சக்கர நாற்காலியில் மண்டபத்திற்கு வந்தார். ஆனால் மேடைக்கு வரவில்லை. பொதுக்குழு துவங்கும் முன் பேசிய அதிமுக பொதுச் செயலர் பழனிசாமி, அவைத்தலைவர் தமிழ்மகன் உசேன் உடல்நலம் சரியில்லாததால் கட்சி விதிகளுக்கு உட்பட்டு தற்காலிக அவைத்தலைவராக முனுசாமி தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அவர் இந்த கூட்டத்தை நடத்தி தர வேண்டும் என்றார். இந்த தீர்மானத்தை பொருளாளர் திண்டுக்கல் சீனிவாசன் வழிமொழிந்தார். முனுசாமிக்கு பூங்கொத்து கொடுத்து பழனிசாமி வாழ்த்து தெரிவித்தார். பின் முனுசாமி தலைமையில் செயற்குழு பொதுக்குழு கூட்டம் நடந்தது. சில மாதங்களாக உடல்நலம் பாதிக்கப்பட்டுள்ள அவைத்தலைவர் தமிழ்மகன் உசேன் கடந்த மாதம் நடந்த அதிமுக மாவட்ட செயலர்கள் கூட்டத்திற்கு சக்கர நாற்காலியில் வந்திருந்தார். அதுபோல் பொதுக்குழுவுக்கும் வந்திருந்தார். ஆனாலும் அவருக்கு பதிலாக தற்காலிக அவைத்தலைவராக முனுசாமி தேர்வு செய்யப்பட்டு கூட்டம் நடத்தப்பட்டது. கூட்டத்திற்கு அவைத்தலைவர் வராமல் இருந்திருந்தால் தற்காலிக அவைத்தலைவரை தேர்வு செய்திருக்கலாம். அவர் வந்திருந்த நிலையில் அவரை வைத்தே கூட்டத்தை நடத்தியிருக்கலாம் என கட்சி நிர்வாகிகள் சிலர் அதிருப்தி தெரிவித்தனர்.